ஸ்ரீபால தத்ராதேயர் திருக்கோயில் ஸ்ரீ யோக தட்சிணாமூர்த்தி ஆலயம் குரு பெயர்ச்சி திருவிழா இன்று மாலை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது அந்த நிகழ்வு இந்த வீடியோ பதிவில் காணலாம் மற்றும் குரு கிரகத்தின் அருளை பெற்று தரும் குரு பகவான் துதி குரு பார்க்க கோடி நன்மை என்கிற ஒரு சொல்வழக்கு தமிழில் உண்டு அனுபவம் பெற்றவர்களுக்கு இது நூறு சதவீதம் உண்மையான வாக்கியம் ஆகும் ஒன்பது கிரகங்களில் முழுமையான சுப கிரகமாக வியாழன் எனப்படும் குரு பகவான் இருந்தாலும் ஜாதக ரீதியாக ஒரு சிலருக்கு குரு பகவான் பாதகமான ராசிகளில் பெயர்ச்சியடைவதால் சற்று கெடுதல்களான பலன்கள் ஏற்படும் இவற்றைப் போக்கி மேலும் பலவிதமான நற்பலன்களை அளிக்கும் குரு பகவான் துதி இதோ குரு பகவான் துதி குணமிகு வியாழ குரு பகவானே மணமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பர குருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய் மறைமிகு கலைநூல் வல்லோன் வானவர் கரசன் மந்திரி நரைசொரிக் கற்ப கப்போன் நாட்டினு கதிபனாக்கி நிறைதனம் சிவிகை மன்றல நீடுபோ கத்தை நல்கும் இறையவன் குருவி யாழன் இணையடி போற்றி போற்றி வளமெலாம் அழித்திடும் வியாழா போற்றி குலமெலாம் தழைத்திட வருவாய் போற்றி புலமெலாம் மலர்ந்திட முனைவாய் போற்றி உலகெலாம் உவந்திட அருள்வாய் போற்றி முழுமையான சுபகிரகமான குரு பகவானுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திர துதி இது இத்துதியை தினமும் காலையில் ஒன்பது முறை துதிப்பதால் பல நன்மைகள் உண்டாகும் குரு பகவான் வழிபாட்டிற்குரிய வியாழக்கிழமைகளில் இம்மந்திர துதியை கோவில்களில் நவகிரகங்களில் குரு பகவான் விக்கிரகத்திற்கு கொண்டை கடலை மாலை சாற்றி மஞ்சளை நிற சமர்ப்பித்து இருபத்தேழு முறை இத்ததியைப் படிப்பதால் ஜாதகத்தில் பாதகமான நிலையில் இருக்கும் குரு பகவானால் கெடுதலான பலன்கள் ஏதும் ஏற்படாமல் தடுக்கும் வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு கூடிய விரைவில் வேலை கிடைக்கும் பணவசதியைப் பெருக்கும் யோகங்கள் உண்டாகும் இரவு நேரங்களில் வானில் நாம் பார்க்கும்போது பொன்னிறத்தில் மின்னும் ஒரு கிரகமாக இருப்பது வியாழன் எனப்படும் குறு கிரகம் ஆகும் எனவே தான் நமது பண்டைய தமிழ் வானியல் சாஸ்திர அறிஞர்கள் வியாழன் கிரகத்திற்கு பொன்னன் என்கிற ஒரு பெயர் கொண்டு வியாழன் எனப்படும் குரு பகவானை அழைத்தனர் தன்னை வழிபடும் அனைவருக்கும் அருட்கடாச்சத்தை பொழிபவர் குரு பகவான் அவருக்குரிய இந்த துதியை முழுமனதோடு படித்து வருபவர்களுக்கு அனைத்து நன்மைகளும் உண்டாகும் குணமிகு வியாழ குருபகவானே மணமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய் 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 குணமிகு வியாழ குருபகவானே மனமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய் குணமிகு வியாழ குருபகவானே மணமுல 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 வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய் குணமிகு வியாழ குறுபகவானே மணமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய் குணமிகு வியாழ குருபகவானே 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 மணமுள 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 வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய் வியாழ குருபகவானே மணமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்